கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது? ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறதாம் கர்த்தருடைய வார்த்தை. சரி, கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். சொன்னதை செய்யும் வரை அவர் என்னை கைவிடுவதில்லை. சொன்னதை செய்யும் வரை அவர் என்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். பாருங்க, கர்த்தர் சொன்னதை செய்யும் வரை அவர் என்னை கைவிடுவதில்லையா? உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால அந்த வார்த்தையில் நாம கிளைம். ஆங்கில பாடல் ஒன்று இப்படியாக இருக்கிறது. Standing on the promises of Christ my King, through eternal ages let us praise his King. Glory in the highest I will shout and sing, standing on the promises of God. Standing, standing, standing on the promises of God, my Savior. Standing, standing, I'm standing on the promises of God. Standing on the promises of God. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நாம் கிளைம் பண்ணும் பொழுது அதை அப்படியே நிறைவேற்ற கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். சரி, கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றும் வரை என்னை கைவிடுவது இல்லையாமே. பாருங்க, கர்த்தர் என்ன சொல்றாரு? முக்கியமான ஒரு ப்ராமிஸ் இருக்கு வேதத்தில். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய்? சிலுவை பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்து நம் மீது அன்பு வைத்தார். நாம் நித்தியத்தை அடையும்படிக்கு கர்த்தர் நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார், நம்மில் அன்பு கூர்ந்திருக்கிறார். ஆனபடினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றும் அளவும் அவர் நம்மை கைவிடுவதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு சில ப்ராமிசஸை பார்க்கலாம் பாருங்க. ஏசாயா 60 22வது வசனம், கடைசி வசனம். ஏசாயா 60 கடைசி வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏற்ற காலத்தில் அதை நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதே 60வது வசனம் பாருங்க, 60வது அதிகாரம் 10வது வசனம், அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவருடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். கிங்ஸ், ராஜாக்கள் உன்னை சேவிப்பாங்க. அது மாத்திரம் இல்ல, என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இறங்குவேன். என்னை அடித்தார் ஆண்டவர், ஆனாலும் கிருபையினாலே அவர் எனக்கு இறங்குவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 14வது வசனம், உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலருடைய பரிசுத்தரின் சியோன் என்றும் சொல்லுவார்கள். சியோன் மலை போல சொல்லுவாங்க. குனிந்து வருவார்களாம். சத்துருக்களின் பிள்ளைகள் குனிந்துட்டு வருவாங்க, முன்னால் வருவாங்க. கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவுக்கு நம்மை கைவிடுவதில்லை. உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, 61 7வது வசனம், உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். டபுள் போர்ஷன். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். அது மாத்திரம் இல்ல, சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நித்திய மகிழ்ச்சியா பாருங்க, அந்த உலகத்துல வாழுகிற காலத்துல கிடைக்கிற அந்த மகிழ்ச்சி மாத்திரம் அல்ல. அது மாத்திரம் அல்ல, இங்க இருக்கிற ப்ராஸ்பரிட்டி, இங்க இருக்கிற ஆசீர்வாதங்கள் அது மாத்திரம் அல்ல. ஆனா நித்தியத்திற்கென்று கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இதை மாத்திரம் பார்த்துட்டு போவானா, பன்னி எப்படி கீழே பார்த்துட்டு இருக்கோம் அது மாதிரி ஆயிடும். அப்படி இல்லை, பன்னியை அடிச்சுட்டு கொண்டு போகும்போது தலைகீழாக போட்டு குச்சியில் காலை ரெண்டையும் கட்டி குச்சியில் கொண்டு தூக்கிட்டு போவாங்க. அப்போ தான் மேலே பார்க்குமா, ஓ நட்சத்திரம் மேலே இருக்குது, இதெல்லாம் பார்க்காம விட்டனேன்னு நினைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இல்லஸ்ட்ரேஷன் பாருங்க. ஒருத்தர் கப்பல் பிரயாணம் போகிறதுக்காக அவர் என்ன பண்ணுறார், டிக்கெட் வாங்குறாரு. டிக்கெட் வாங்கி கப்பல் பிரயாணம் 21 நாள், ஒரு கண்டத்தை விட்டு இன்னொரு கண்டத்துக்கு போகணும். 21 நாள் பிரயாணம். அவர் என்ன பண்ணுறாரு, துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. அந்த 21 நாளுக்கு சாப்பிட வேண்டிய பொருட்களை, பிரெட்டு, அந்த கேன்டு ஃபுட்டுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாரு.
வச்சுட்டு ஷிப் ஏறிட்டார். 21 நாள் பிரயாணம். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, அப்படியே நாட்கள் கடந்தன. இருக்கிறதெல்லாம் போய் சாப்பிட்டே இருந்தார். இப்போ 17வது நாள், 17th டே, கொண்டு போனதெல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால் கப்பல் மேல் தளத்தில் அப்படியே உட்காந்து சோகமாக உட்காந்துருந்தார். இப்போ கப்பல் கேப்டன் அது வழியாக நடந்து வந்தார். வந்தவர் பார்த்து, ஏன் சோகமாக உட்காந்துருக்கிறீங்க மிஸ்டர், என்ன ப்ராப்ளம் உங்களுக்குன்னு கேட்டார். இல்லை, இன்னும் 17 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது, நான் கொண்டு வந்த உணவு பண்டங்களெல்லாம் தீர்ந்து போச்சு, 4 நாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் ஏன் பேங்க்வீட்டுக்கு வரல, நீங்கள் அந்த சமையலில் அந்த கேன்டீனுக்கு வரல, பேங்க்வீட்டில் வந்து உங்களை நான் பார்க்கவே இல்லையே, ஏன் வரலன்னு கேட்டார். இல்லை, அது காசு கொடுக்கணுமே, நான் எப்படி வர்றது, நீங்கள் உங்கள் டிக்கெட்டை காமிங்கன்னு கேட்டார். உடனே ரூமுக்கு போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து காமிச்சார். டிக்கெட்டை பார்த்தா அந்த டிக்கெட்டில் எழுதியிருக்கு, food is free and unlimited என்று எழுதியிருந்தது. இலவச உணவு, அளவில்லாத உணவு என்று எழுதியிருந்தது. ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்திருக்கிறீங்க, ஃபுட்டு ஃப்ரீ ஆச்சு, நீங்கள் கொண்டு வந்த காஞ்சிமான ரொட்டியை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்டாராம் கேப்டன். அதுபோல தான் நாம் இருக்கிறோம். இங்கே இருக்குது, இதை உட்கொள்ளாதபடிக்கு நாம் வறண்ட ரொட்டியை சாப்பிட்டு கொண்டு உட்கார்ந்துருக்கிறோம். மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வர ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்கு பிழைப்பூட்டுவது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை நித்தியத்திற்கு என்று அழைத்திருக்கிறார். நித்தியத்துக்கு போகிற வழி நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறது வசனம். இந்த கப்பல் பிரயாணத்தில் போகிற அவர், அதாவது இக்னோரன்ஸ்னால அது பார்க்கல. இதை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும் தானே. அந்த டிக்கெட்டில் இருந்ததை பார்த்துருந்தா அந்த 17 நாளும் காஞ்ச ரொட்டியை சாப்பிட்ருக்க வேண்டாம். அருமையான உணவு, ஃபஸ்ட் கிளாஸ் உணவு. தன்னுடைய மடத்தனத்தினால, தன்னுடைய இக்னோரன்ஸ் இல்லையா, அறியாமையினால அதை இழந்து போனார். நாம் அறியாமையினாலே நாம் பல காரியங்களை இழந்து போகிறோம். ஆனபடினாலே அறியாமையினாலே, அந்த அறியாமை என்கிற அந்த காரியத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று இது கையில் எடுப்போம். நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வசனம் தான். பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் இருந்தான் டவுனில். ஒரு பிரிட்ஜ் மேலே உட்காந்து பிச்சை எடுத்திருந்தான். அந்த பிரிட்ஜில் பெரிய பெட்டி ஒன்று இருந்தது. அந்த பெட்டி மேலே உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருந்தான். பல அழுக்கு பாத்திரம், அழுக்கு வடை, இல்லை ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவான். அப்படி இருந்துட்டு இருந்தான். ரொம்ப நாள் ஆச்சு. அது என்னாச்சு, ஒரு நாள் மரித்து போனான். அப்போது கார்ப்பரேஷன்லேருந்து எல்லாம் வந்து அவனை எடுத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறதுக்கு ரெடி பண்ணாங்க. அப்போது அந்த கார்ப்பரேஷன் எம்ப்ளாயீஸ் என்ன பண்ணாங்க, அந்த பெட்டி இருக்குதுன்னு எடுத்து திறந்து பார்த்தா உள்ளே ஃபுல்லாக ட்ரெஷர், ஃபுல் ஆஃப் மணி, பட்டி நிறைய பெட்டி நிறைய டாலர்ஸாக இருந்துச்சான். ஃபுல்லாக எல்லாம் டாலர்ஸாக இருக்குது.
இந்த பெட்டி மேலே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் நாம. இது ஒரு நாள் திறந்து பார்த்தோன்னா உள்ள இருக்கிற ட்ரெஷர் நம் கண்களுக்கு தெரியும் அல்லவா? உள்ள இருக்கிற ட்ரெஷர் நம் கண்களுக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபுல்லாக டாலர்ஸ் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இதில் இருக்கிற ப்ராமிசஸ், அந்த ப்ராமிஸ் வாழ்க்கையில் நிறைவேறும். சொன்னதை அவர் செய்யும் வரை அவர் என்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். டபுள் போர்ஷன் கிடைக்குமா? வெட்கத்துக்கு பதிலான என்ன? ரெண்டத்தனையான பலன் வரும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். நம்ம நினச்சோம் வேர்ல்ட்லி பிளெஸ்ஸிங் தான் பிளெஸ்ஸிங் நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, அதுவும் உண்டு. ஆனால் அது மாத்திரம் அல்ல. Not only that, prosperity in spirit. ஆத்மா வாழணும். ஆத்மாவுக்கு அழிவு இல்லை, ஆத்மா வாழணும். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இதை திறந்து பார்ப்போம். அந்த பிச்சைக்காரனை போல இல்லாதபடி இதை திறந்து பார்ப்போம். அவர் சொன்ன ப்ராமிசஸ் எல்லாம் நம்ம கிளைம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இன்றைக்கு பேசியிருக்கிறார். இதை கையில் எடுப்பதற்கு மறந்து விட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் இதை எடுத்து வாசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை காணும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான். உங்கள் கண்கள் திறக்கப்படட்டும். வேதத்தில் உள்ள உம்முடைய வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதாமே. ஆமாண்டவரே, நீர் சொன்னதை செய்யும் வரைக்கும் கை விடுவதில்லை என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நன்மையானவைகளை செய்யுங்க. சங்கீதம் 85:12 வாசிக்கிறோம், கர்த்தர் நன்மையானதை தருகிறார். எரேமியா 29:11 நாங்கள் வாசிக்கிறோம், I know the plans I have for you, that is for peace. அது சமாதானத்துக்கு உண்டானவைகளே என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாண்டவரே, மத்தேயு 11:28 பார்க்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யோவான் 16:20 பார்க்கிறோம், துக்கம் சந்தோஷமாய் மாறும். எத்தனை வாக்குத்தத்த வசனம்! கர்த்தர் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆண்டவரே, எரேமியா 33:6 பார்க்கிறோம், I will restore your health, சௌக்கியத்தை உண்டாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படியாக எங்களுக்கு சௌக்கியத்தை ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறவர் நீர் ஆண்டவரே. ஆரோக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. இப்படி வார்த்தைகளை அனுதினமும் சொல்லி நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும், ஆசீர்வாதி. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.